வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட திமுக நிர்வாகி gnanasekaran பற்றிய பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. குறிப்பாக இந்த நபர் சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள தனது வீட்டுக்கு அருகே பிரியாணி கடை வைத்திருந்ததோடு அந்த ஏரியா திமுக புலிகள் அனைவருக்கும் தான் ஒரு கேங் லீடர் போன்று செயல்பட்டு வந்திருக்கிறார். அதோடு வழிப்பறிகள், கட்ட பஞ்சாயத்து என பல செயல்களிலும் ஈடுபட்டு வந்திருக்கிறார். குறிப்பாக சென்னை கோட்டூர்புரத்தில் இவருக்கு 3 அடுக்கு மாடியில் வீடு உள்ளது. அந்த வீட்டை அதிகாரிகள் தற்போது சோதனை செய்ததை அடுத்து அது அவரது சொந்த இடமல்ல, அங்குள்ள பெருமாள் கோயில் நிலம் என்பது தெரிய வந்துள்ளது. கோவில் நிலத்தை ஆட்டையை போட்டுதான் இவர் 3 மாடி வீடு கட்டியிருக்கிறார். அரசியல்வாதிகள் என்றாலே அப்படித்தானே. அதோடு பெயரளவுக்கு பிரியாணி கடை வைத்திருந்தாலும் அதன் பின்னணியில் கஞ்சா உள்ளிட்ட பல போதைப் பொருட்களையும் இவர் வியாபாரம் செய்து வந்திருக்கிறார் என்ற சீக்கிரட்டும் தற்போது கசிந்துள்ளது. அந்த வகையில் பெரும்பாலும் இரவு நேரங்களில் கஞ்சா அடித்துக் கொண்டு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் இந்த gnanasekaran சுற்றி கொண்டிருப்பது வாடிக்கையாம். முக்கியமாக அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பல நிர்வாகிகள் இவருக்கு மிக நெருங்கிய நண்பர்களாம். அதனால் அவர்கள் கொடுக்கும் தகவல் அடிப்படையில்தான் வெளியூரிலிருந்து வந்து தங்கி படித்து வரும் மாணவிகளை இந்த gnanasekaran சுற்றி வளைத்து வந்திருக்கிறார். இவர் இதே வேலையை பல ஆண்டுகளாக செய்து வந்திருப்பதாக தற்போது காவல்துறை வட்டாரங்களிலேயே ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த gnanasekaran தன்னை பலாத்காரம் செய்துவிட்டதாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிகள் koturpuram காவல் நிலையத்தில் புகார் அளித்ததும், வழக்கம் போல் அவர் மீது இது போன்று வரும் புகார்கள் திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அதிகாரிகள் அப்படியே மறைத்து விடுவார்களாம். அந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்களாம். அந்த வகையில் இதுவரை இந்த ஞானசேகரனால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ மாணவிகள் காவல்துறையில் புகார் அளித்தும் அவை கிடப்பில் தான் போடப்பட்டுள்ளதாம். இந்த விஷயம் காவல்துறையில் உள்ள சில சமூக நோக்கமுள்ள அதிகாரிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. படிக்கிற பிள்ளைகளை இது போன்ற பலாத்காரம் செய்யும் நபரை அரசியல் தலையீடு காரணமாக கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களே என்று மேலதிகாரிகள் மீது கொதிப்பில் இருந்து வந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட நல்ல இதயம் கொண்ட காவல்துறை அதிகாரிகள் தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த முதல் தகவல் அறிக்கை என்ற எஃப்ஐஆரை இணையதளத்தில் கசிய விட்டுள்ளார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த எஃப்ஐஆரை வெளியில் தெரியாமல் வைத்திருந்தால் இதன் மீது காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். இதன் பின்னணியில் இருக்கும் நபர்களின் மீதும் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். அதனால் இதை இணையதளத்தில் கசியவிட்டால் பல முக்கிய புள்ளிகளின் கவனத்திற்கு போய்விடும். அதன் பிறகு இந்த gnanasekaran மட்டுமே இவன் பின்னணியில் இருக்கும் நபர்கள் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு காவல்துறை வந்துவிடும் என்பதற்காகத்தான் காவல்துறையில் உள்ள நல்ல அதிகாரிகள் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்தது சட்டப்படி தவறுதான் என்றாலும், அப்படி இல்லை என்றால் மாணவி கொடுத்த இந்த எஃப்ஐஆரையும் வழக்கம் போல் மூடி மறைத்திருப்பார்கள் என்பதற்காகவே இப்படி செய்தார்களாம். அதோடு gnanasekaran பின்னணியில் அரசியல் புள்ளிகள் மட்டுமின்றி சமூகத்தில் உள்ள பல பெரும் புள்ளிகளும் இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திமுகவில் இந்த ஞானசேகர் ஒரு சாதாரணமான நிர்வாகிதான். ஆனபோதிலும் இவரை சந்திக்க முக்கிய அமைச்சர்கள் கூட சென்று வந்திருக்கிறார்கள். உடைத்து சொல்ல வேண்டும் என்றால் மருத்துவத்துறை அமைச்சரான மா. சுப்பிரமணியம் இதே gnanasekaran வீட்டுக்கு சென்று விருந்து சாப்பிட்டிருக்கிறார். இத்தனைக்கும் இந்த gnanasekaran திமுகவின் மாவட்ட செயலாளரோ வட்ட செயலாளரும் கூட கிடையாது. ஒரு ஏரியாவில் ஒரு சாதாரண நிர்வாகிதான். அப்படிப்பட்டவரின் வீட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைச்சர் சென்று விருந்து சாப்பிடும் அளவுக்கு அவர்களுக்கிடையே அப்படி என்ன நட்பு என்பதுதான் தற்போது பலரும் எழுப்பி வரும் கேள்வியாக உள்ளது. இதுபோன்று திமுகவில் இன்னொரு அமைச்சரான சேகர் பாபு கூட இந்த ஞானசேகருடன் மிக நெருக்கமாம். இவர்கள் எல்லாம் ஞானசேகருடன் தோள் போட்டு பேசுவார்களாம். அது குறித்த புகைப்படங்களும் வீடியோக்களும் கூட தற்போது வைரலாக தொடங்கிவிட்டது. இப்படி ஞானசேகருக்கு பின்னால் ஆளும் கட்சியின் பல அமைச்சர்கள் இருப்பதனால்தான் இது குறித்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது என்றும் காவல்துறை வட்டாரங்களில் சிலர் கூறுகிறார்கள். அதோடு இந்த ஞானசேகரனிடத்தில் பறிக்கப்பட்ட வீடியோக்களில் திமுகவை சேர்ந்த இன்னும் பல புள்ளிகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதற்கெல்லாம் மேலாக தற்போதைய மாணவி மட்டுமின்றி மேலும் பல மாணவிகளுடன் அவர் நெருக்கமாக இருக்கும் வீடியோக்களும் போலீசார் கையில் சிக்கியிருக்கிறதா. அதையெல்லாம் வெளியிட்டால் பொள்ளாச்சி சம்பவத்தை விட இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் பயங்கரமாக இருக்கும் என்கிறார்கள். அதோடு பொள்ளாச்சி சம்பவம் நடைபெற்ற போது mk.stalin, Udhayanidhi, Kanimozhi உள்ளிட்ட அனைவருமே கொந்தளித்தார்கள். ஆனால் இப்போது திமுக கட்சியை தொடங்கிய அண்ணாதுரை பெயரில் செயல்படும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கு இப்போது வரை அவர்கள் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை. அப்படி என்றால் இந்த விஷயத்தை திமுக மூடி மறைக்க நினைக்கிறது என்றுதானே அர்த்தம். ஊர் உலகத்தில் எந்த பெண்ணுக்கு இது போன்ற கொடுமை நடந்தாலும் கொந்தளிக்கும் mk.stalin அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு மட்டும் ஏன் கொந்தளிக்கவில்லை என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான மக்களின் கேள்வியாகவும் உள்ளது. அந்த வகையில் இந்த gnanasekaran விவகாரத்தில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். என்றாலும் அரசியல் அழுத்தம் இதற்குள் இருப்பதால் அவர்களால் சரிவர செயல்பட முடியவில்லை என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. தமிழக சட்டசபையில் இன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் எதிரொலித்தது. அப்போது பாதிக்கப்பட்ட ஒரு மாணவிக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தினால் அதற்கு அனுமதி கொடுக்க மறுப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு mk.stalin பதிலளிக்கும் போது, எந்த கட்சியாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு முன்பு காவல்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். என்றாலும் அனுமதி கொடுக்கப்பட வேண்டிய இடத்தில் மட்டும்தான் கொடுக்க முடியும். எல்லா விஷயங்களுக்கும் போராட்டம் நடத்த அனுமதி கொடுத்துவிட முடியாது. அந்த அடிப்படையில் தான் காவல்துறை எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி கொடுக்காமல் மறுத்துள்ளார்கள். அதோடு ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் போராட்டம் நடத்திய போதும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்று அவர் பேசும்போது, எதிர்க்கட்சிகள் குறுக்கிட்டு எந்த திமுகவினரையும் காவல்துறை கைது செய்யவில்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி கொடுக்காமல் திமுகவுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருப்பது விமர்சிக்கப்படும் என்பதால் ஒரு கண் துடைப்புக்காக ஓரிரு திமுகவினரை கைது செய்துவிட்டு இது செய்தியாக்கப்பட்டுள்ளது என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளார்கள். அதையடுத்து மு.க. ஸ்டாலின் பேசும்போது, gnanasekaran என்ற அந்த நபர் திமுக உறுப்பினர் அல்ல, திமுக ஆதரவாளர் மட்டுமே. அதனால் அவரை திமுக நிர்வாகி என்று சொல்லி பழியை எங்கள் பக்கம் திருப்பி விடாதீர்கள் என்று இதிலிருந்து எஸ்கேப் ஆகியிருக்கிறார். இந்த நிலையில் மு.க. ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டுக்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், gnanasekaran திமுக நிர்வாகி இல்லை என்றால் எப்படி உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் மா. சுப்பிரமணியத்துடன் அத்தனை நெருக்கமாக இருக்கிறார்? திமுக பெயரை வைத்துக் கொண்டுதான் koturpuram ஏரியாவில் அவர் அத்தனை அடாவடித்தனத்தையும் செய்து வந்திருக்கிறார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக குற்றவாளி ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை என்று இப்போது சொல்கிறார்கள். ஆனால் விரைவில் யார் அந்த சார் இந்த புதிருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்போது gnanasekaran ஒரு திமுக நிர்வாகிதான் என்பதை இவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். அதோடு திமுகவின் அனுதாபிக்கு அமைச்சர்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பது ஏன்? ஒரு அனுதாபிக்கே திமுகவினர் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்றால் திமுகவின் நிர்வாகியாக இருந்தால் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்திருப்பார்கள் என்ற கேள்வியும் இந்த இடத்தில் எழுகிறது என்றும் annamalai மு.க. ஸ்டாலின் பேச்சுக்கு உடனடியாக ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார்.